Kamal பொதுவாக எந்த இறப்பு நிகழ்வுக்கும் பெரும்பாலும் போய் நம்ம பார்த்தது கிடையாது. ஆனால் இங்கே வந்திருந்தாரு. அந்த ஃபேமிலி வந்து அவர்கிட்ட அந்த அளவுக்கு கட்டி பிடிச்சிருந்தாங்க. அந்த
அதான் கமலிடம் ஏற்பட்ட மாற்றம்ங்கிறது உண்மையிலேயே நமக்கே அது ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது தான். என்ன காரணம் அப்படின்னா, பாலச்சந்தர் இறந்தப்ப கூட Kamal வரல.
வரல, தனியாக தான் ஒரு நிகழ்வு பண்ணாரு.
எல்லாத்துக்கும் மேலே அவருடைய அண்ணன் சந்திரஹாசன் இறக்கும் போதும் Kamal வரல. அமெரிக்காவிலே எங்கேயோ இருந்தார். சிங்கப்பூர் வரைக்கும் வந்துட்டு திரும்பி போயிட்டார். ஸோ அப்போ கேட்டால் அவர் இறப்புக்கெல்லாம் வர்றது எனக்கு பிடிக்காது அல்லது அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம்லாம் சொல்லியிருந்தார். அவர் இங்கே வந்ததுங்கிறது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியம் தான். ஒருவேளை இந்த வயது வந்து அவருக்கு ஒரு புதிய பக்குவத்தை கொடுத்துச்சா என்னங்கிறது தெரியல. எல்லாத்துக்கும் மேலே robo shankar வந்து கமலுடைய மிக தீவிரமான ரசிகர். நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், கமலுடைய பிறந்த நாள் வந்துச்சுன்னா சென்னை முழுக்க, என்ன நம்ம பார்த்தது சென்னையில் தான், ஒருவேளை தமிழ்நாடு முழுக்க கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. கமல்ஹாசனை வாழ்த்தி வந்து ஒரு போஸ்டர் ஒட்டுவார். எல்லா ரசிகர்களும் ஒட்டுவாங்க. ஆனால் அதில் ரோபோ சங்கருடைய போஸ்டருங்கிறது தனியாக தெரியும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா Kamal மீதான தன்னுடைய அபிமானத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர் வந்து அப்படியே வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பார். நான் கூட சமீபத்தில் கேள்விப்பட்டேன், கமலுடைய பழைய படம் ஏதோ ஒன்று சமீபத்தில் அங்கே கமலா தியேட்டரில் ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங் பண்ணுறாங்க. அங்கே இவர் போயிருக்கார். பார்த்தா ஒரு சாதாரண ஆடியன்ஸாக இவரும் படம் பார்க்குறாரு. அந்த பாடல் காட்சி திருப்பி நீங்கள் ஒன்ஸ் மோர் போடுங்க அப்படின்னு தியேட்டரில் இருந்து பயங்கரமாக ஒரு அலப்பறையை கொடுத்து, அதுக்கப்புறம் அந்த ஓனர் வந்து அவர்கிட்ட இவர் அந்த கோரிக்கையை விடுத்து அதுக்கப்புறமா அந்த ஒன்ஸ் மோராக அந்த பாட்டை போட்டாங்கலாம் சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு Kamal மீது பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான அபிமானம் கொண்ட ஒரு ரசிகர். ஸோ அது கமலுக்கும் தெரியும். பல்வேறு சந்தர்ப்பங்களில் இவரும் அதை வெளிப்படுத்தியிருக்காரு. அதை அவரும் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால என்னென்னா இவருடைய இழப்புங்கிறது உண்மையிலேயே கமலை பாதித்து வந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன்.